வணக்கம், லோகநாதன். இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாம். இது கிருஷ்ணரை பற்றின கதை. கிருஷ்ணர் இந்த உபதேசத்தை நமக்கு பல சூழ்நிலைகளை பொருந்துகிற மாதிரி சொல்லியிருப்பார். ஒரு சமயம் கிருஷ்ணர் அவரது சகோதரரான பலராமர், அர்ஜுனர் இந்த 3 பேரும் வனத்தின் வழியாக போயிட்டுருக்காங்க. இரவாயிருச்சு. 3 பேரும் ஒரு இடத்துல தங்கிட்டு காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. வனத்தில் துஷ்ட மிருகங்கள்லாம் இருக்கும், அதனால் ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒருத்தர் முழிச்சிருந்து காவல் காக்கலாம், மீதி 2 பேர் தூங்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. அதன்படி கிருஷ்ணரும் பலராமனும் முதல்ல தூங்க போயிட்டாங்க. அர்ஜுனன் வந்து காவல் இருந்துட்டு இருந்தான். இப்போ திடீர்னு புகை மண்டலம் சூழ்ந்துருந்துச்சு. அதுலேருந்து ஒரு பயங்கர உருவம் வெளிப்பட்டது. அகன்ற நாசியோடையும் தூக்கிய பற்களும் முட்டை கண்களோடும், அதாவது ஒரு அரக்கர் மாதிரி இருந்துச்சு. மரத்தடியில் இருந்த தூங்குற 2 பேரையும் போய் உத்து பார்த்துச்சு. 2 பேர்த்தையும் சாப்பிட போகுது அப்படின்னு சொல்லுச்சு. அர்ஜுனன் அதை கேட்டோடனே கோவப்பட்டான். நீ தான் எனக்கு இவங்க 2 பேரையும் சாப்பிட்றதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னோடனே அர்ஜுனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. அர்ஜுனன் வந்து அவங்களை எதிர்த்து போராட முயற்சி பண்ணான். போராட போராட அது உருவம் வந்து மிக பெரிதாகிட்டே இருந்துச்சு. அர்ஜுனுக்கு என்ன செய்யறதுனே தெரில. ஒரு சமயத்துக்கு மேலே அர்ஜுனன் வந்து அது வேகமாக தாக்கிட்டு மறைஞ்சு போயிடுச்சு. அர்ஜுனனோட ஆக்ரோஷமும் தணிஞ்சிட்டு அவன் இரண்டாம் ஜாமத்துக்காக பலராமனை எழுப்பிவிட்டு அர்ஜுனன் போய் தூங்க போயிட்டான். பலராமன் காவல் காத்துட்டு இருந்தான். இந்த சம்பவம் மீண்டும் அதே மாதிரியே நடந்துச்சு. அதே மாதிரியே அந்த மிருகம் வந்துச்சு, அந்த அரக்கன் வந்துச்சு. பலராமன்ட்ட இதே மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட போகிறேன்னு சொல்லிச்சு. பலராமனுக்கு கோபம் அதிகமாக வந்து பலராமன் அவரை போய் தாக்க போக கோபம் அதிகமாக அதிகமாக அந்த உருவத்தை அரக்கனோட உருவமும் மிக பெரியதாக மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அந்த அரக்கன் வந்து பலராமனை வேகமாக தாக்கிட்டு மறைஞ்சு போயிடுது. இது நடந்தது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மூன்றாம் ஜாமமும் தொடங்க ஆரம்பிச்சுது. பலராமன் கிருஷ்ணரை எழுப்பி விட்டு காவலுக்கு இருன்னு சொல்லிட்டு பலராமனும் போய் படுக்க போயிட்டார். அதே மாதிரியே கிருஷ்ணர் காவலுக்கு இருந்தார். அதே மாதிரியே அந்த மிருகம் மறுபடியும் வந்துச்சு. அந்த அரக்கர் மறுபடியும் வந்து கிருஷ்ணர் முன்னாடி நிற்கும் போதே கிருஷ்ணர் கடகடகடன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் சிரிக்கிற அப்படின்னு சொல்லி அந்த உருவம் கேட்டுச்சு. உனது தூக்கிய பற்களும் அழகான முட்டை கண்ணும் கண்டோனே எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பு தாங்க முடியல, அதனால தான் சிரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அது ஆக்ரோஷத்தில் வேகமாக சண்டை போட்டே இருந்துச்சு. கிருஷ்ணரும் தன்னோட புன்னகையை மாற்றாமல் அவர் பாட்டுக்கு அமைதியாக சிரிச்சுக்கிட்டே அது கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தார். சிரிக்க சிரிக்க அந்த பெரிய உருவம் சிரிந்து சின்ன சின்ன சின்னதாகி ஒரு புழுவாக மாறி தரையில் நெளிந்துட்டு இருந்துச்சு. கிருஷ்ணரும் அதை என்ன செஞ்சாருன்னா ஒரு துணியில் மடித்து வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாரு. ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. பலராமன் அர்ஜுனன் எழுந்து நைட்டு நடந்த சம்பவத்தை எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிருஷ்ணர் துணியில் இருந்த புழுவை எடுத்து அது சண்டை போடுற உருவம் இதுதான் அப்படின்னு சொல்லி காட்டினார். நீங்கள் அதனுடன் சண்டை போடும்போது கடுமையாக கோவப்பட்டீங்க, அதனால அது அதிகரிக்க அதிகரிக்க அதனோட வடிவமும் அதிகரிச்சது. நான் சிரிச்சு கொண்டே சண்டை போட்டேன், அதனால அது வந்து ஒரு புழுவாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். வம்பு சண்டைக்கு வருவானை விட்டு விட்டு புன்னகையோடு வெளியேறி விட்டால் அவன் புழுவுக்கு சமமாகி விடுவான் அப்படிங்கிற விஷயத்தை இதில் நமக்கு உணர்த்துது. கோபத்தை குறைப்பவன் தான் ஞானி அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். இந்த கிருஷ்ணரோட உபதேசம் நமக்கு பல சொல்லு பொருந்தும். பல விஷயங்களுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணாமே இருந்தாலே அந்த விஷயம் நமக்கு புழு மாதிரி பிசு பிசுத்து போயிடும். இதை முயற்சி தான் பண்ணி பார்க்கலாமே.
கிருஷ்ணரோட உபதேசத்தை கேட்டு நம்மளும் கோவப்படாமல் எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டோம்னா எப்போதுமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். நன்றி, வணக்கம்.